கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் இன்று பிற்பகல் பல்கலைக்கழக முன்றலில் ஆர்ப்பாட்டம் நடாத்தியுள்ளனர்.
இரண்டு மாணவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடையை நீக்குமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் எங்களோட பயின்று கொண்டிருக்கிற ஒரு சக மாணவனுக்கு வந்து அவனுடைய சரியான கருத்துக்களை கேட்காம ஒரு தவறான முடிவை எடுத்துக்கொண்டு அவனை இப்ப வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவன் வந்தது இங்க படிக்க அவனை சஸ்பெண்ட் ஆகி போயிட்டு இப்ப ஒரு மாசம் சஸ்பெண்ட் கொடுத்துருக்காங்க. அவன் திருப்பி இந்த பல்கலைக்கழகத்தில் இணையணும், திருப்பி அவன் எங்களோட படிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். எங்களோட கோரிக்கையை இந்த நிர்வாகம் கேட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை வழங்கணும்னு நாங்கள் இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் வேண்டுகோள் கொடுக்கிறோம்.
பூர்ணமா வந்து விசாரிச்ச அப்புறம் வந்து நீங்க இதுக்கான தீர்மானத்தை எடுங்க. எங்கட மாணவர்கள் வெளியில நிக்க கூடாது, படிக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்காங்க. tamil மாணவரும் சரி, sinhala மாணவரும் சரி, எல்லாரும் ஒன்றா படிக்கணும். அதான் நாம விரும்புறோம்.
மாணவர்கள் சிலர் விரிவுரையாளர் ஒருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு குறித்த இரண்டு மாணவர்களுக்கும் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் ஒழுக்க விதிமுறைகளுக்கு அமைய குறித்த இரண்டு மாணவர்களுக்கும் ஐந்து வார வகுப்பு தடை விதிக்கப்பட்டதாக கிழக்கு பல்கலைக்கழக பதில் பதிவாளர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நான்கு வார தடை காலம் நிறைவு பெற்றுள்ள நிலையில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள பரீட்சையில் தோற்றும் வகையில் குறித்த இரண்டு மாணவர்களுக்கும் அனுமதி வழங்குமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.